வாங்க வணக்கம். இன்றைக்கி பூரிக்கு தொட்டுக்கிற உருளைக்கிழங்கு மசாலா என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 6 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு தோலை எடுத்துட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா செவந்து வரும்போது காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. நான் இதில் சேர்க்கலை காஞ்ச மிளகாய், நீங்கள் காரத்துக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ வெங்காயம் எவ்வளோ மெலீஸாக நறுக்க முடியுமோ அவ்வளோ மெலீஸாக நறுக்கி உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிட்டு புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வதக்கிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து 2 தக்காளியை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு இப்போ 3 டம்ளர் சுட தண்ணியை சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது இந்த மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்து கொதிக்க விடுங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.